பாப்பாவை காலேஜில் சேர்த்துட்டேன், ஃபீஸ் கூட கட்டிட்டேன்.
ஆ, அதெல்லாம் சரிதான், மற்ற செலவுகளுக்கு?
அது பிரச்சனை இல்லப்பா.
ஆமா சித்தப்பா, காலேஜ்ல சேர மாணவிகளுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் படிப்புக்கு தேவையான செலவுகளுக்கு அது ரொம்பவே உதவியா இருக்கு. அது மட்டும் இல்ல, பஸ் வேற ஃப்ரீ. இப்போ நான் சாதாரண பெண் இல்ல, புதுமை பெண்.
நாங்க மட்டும் என்ன, இப்போ பசங்களுக்கும் ஆயிரம் ரூபாய் அனௌன்ஸ் பண்ணிருக்காரு நம்ம முதல்வர் ஐயா.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
பேரலை நேயர்களுக்கு வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்றது எம்பிக்களை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல். அந்த எம்பிக்கள் நாடாளுமன்றத்துக்கு போய் என்னெல்லாம் செய்கிறார்கள், ஏற்கனவே இருந்த எம்பிக்கள் என்னெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்றத விரிவா தெரிஞ்சுக்க வேண்டியது வாக்காளர்களாகிய நம் அனைவருடைய கடமையும் கூட. அந்த வகையில இதற்கு முன்னாடி தமிழ்நாட்டிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்த முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் ஆற்றிய பணிகள் என்ன அப்படின்றத எல்லாவற்றையும் பேசலாம் அப்படின்றதுதான் இந்த புரோகிராமுடைய நோக்கம். அதுல குறிப்பாக திமுகவினுடைய கூட்டணி கட்சியாக இருக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கு உதயநிதி ஸ்டாலின் சொல்லுவது என்ன அப்படின்னா, என்னுடைய அரசியல் வழிகாட்டி அண்ணன் திருமா, என்னுடைய கொள்கை வழிகாட்டி அண்ணன் திருமா, அரசியல் ஆசான் அண்ணன் திருமா அப்படின்னு பல புகழாரங்களை சூட்டி இருக்கிறார். முனைவர் திருமா அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து ஆற்றி இருக்கக்கூடிய பணிகள், நாடாளுமன்றத்துல இருக்கக்கூடிய சிக்கல்கள் குறித்து பேசி இருப்பதை ஏற்கனவே உட்கார்ந்து பேசுவோம் சொல்ல நம்மளும் மில்டனும் சேர்ந்து நிறைய விவாதிச்சிருக்கோம். ஒவ்வொரு முறையும் விசிகா பற்றி பேசும் பொழுதும் இன்னொருத்தருடைய பெயர் தொடர்ந்து அடிபடும். உதயசூரியன் சின்னத்தில் நின்று போட்டியிட்ட விசிகாவினுடைய வேட்பாளர், விசிகாவினுடைய பொதுச் செயலாளர் திரு ரவிக்குமார் அவர்கள். ரவிக்குமார் அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு சென்றதை விமர்சனம் செய்கிறேன் என்கின்ற பெயர்ல அவரு திமுக காரரு, அவரு திமுக எம்பியா தான் இருக்கிறாரே தவிர விசிகா எம்பி இல்லைன்னு தொடர்ந்து பேசியிருக்கிறாங்க. ஆனா விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளரா, நாடாளுமன்ற உறுப்பினரா அவர் ஆற்றி இருக்கக்கூடிய பணிகள் என்ன? இரண்டாவது முறையாக villupuram நாடாளுமன்ற தொகுதியில அவர் களம் இறங்கி இப்போது வைத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகள் என்ன அப்படின்றத இந்த புரோகிராம்ல விரிவா நம்ம பேசலாம். நாடாளுமன்றம் அப்படின்றது மக்களுக்கான சட்டங்களை நிறைவேற்றக்கூடிய இடம் அப்படின்னு வர்ணிக்கப்பட்டிருந்தாலும் அதுல இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அங்க போய் செய்ய வேண்டிய வேலை என்பது அரசுக்கு சரியான கேள்விகளை எழுப்பி அவரிடமிருந்து சரியான பதில்களை பெற்று அதற்கு முறையான திட்டங்களை தீட்டுவதற்கு அரசுக்கு உரிய ஆலோசனைகளை வழங்குவது அப்படின்றதுதான் இந்த நாடாளுமன்ற ஜனநாயகத்தினுடைய பக்குவம். இந்த நாடாளுமன்றத்திற்குள்ள தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்லாமல் இந்தியா முழுமைக்குமான குரலாக விசிகவினுடைய MP ravikumar அவர்கள் தொடர்ந்து ஒழிச்சிருக்காரு அப்படின்றது அவருடைய ரெக்கார்ட்ஸ்ல இருந்து பார்க்க முடிகிறது. Post matric scholarship, pre matric scholarship, அதுக்கப்புறம் வருமான வரம்பை ஸ்காலர்ஷிப் பெறும் மாணவர்களுக்கான குடும்ப வருமான வரம்பை அதிகப்படுத்துதல், கோவிட் காலத்தில் மருத்துவமனைகளுக்கு செய்த உதவிகள், கர்ப்பப்பை புற்றுநோயை தீர்க்கக்கூடிய அல்லது அதை கண்டுபிடிக்கக்கூடிய கருவிகளை மற்ற ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கிறது அப்படின்றதுல தொடங்கி இலங்கை தமிழர் நல்வாழ்வு அப்படின்ற வரைக்கும் ரொம்ப பரந்த வேலைகளை ரவிக்குமார் அவர்கள் செய்திருக்கிறார். போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் அப்படின்றத ஒன்றிய அரசு மாணவர்களினுடைய நலன் கருதி அவர்களுக்கு வழங்கி வரக்கூடிய நிதியாக இருக்கிறது. இந்த போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் அப்படின்றத பொறுத்த வரையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பிப்ரவரியில post matric scholarship for S C எஸ்டியை நீங்க கண்டினியூ பண்ண போறீங்களா அல்லது டிராப் பண்ண போறீங்களா, அதிலிருந்து பலன் பெற்ற மாணவர்களுடைய எண்ணிக்கை என்ன அப்படின்றது குறித்தெல்லாம் விரிவான கேள்விகளை முன்வைத்து ரவிக்குமார் அவர்கள் நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்புகிறார். அந்த கேள்விக்கு கிடைக்கப்பெற்ற பதிலில் இருந்து ஒவ்வொரு ஆண்டும் எஸ்சி எஸ்டி போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்புக்கு ஒதுக்கப்படக்கூடிய தொகை குறைந்து கொண்டே வருகிறது, அதை நீடிக்கும் திட்டம் இல்லாமல் இருக்க வாய்ப்பு இருக்கிறது என்பதை கண்டறிந்து தொடர்ந்து அவர் வலியுறுத்தியதன் அடிப்படையில் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பட்டியல் மற்றும் பழங்குடியின மாணவர்களுக்கான போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் அப்படின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் நீடிக்கப்படும் என்கின்ற முடிவை ஒன்றிய அரசு எடுப்பதற்கு ஒன்றிய அரசு அதை கைவிடும் திட்டத்தை வைத்திருக்கிறது என்பதை அம்பலப்படுத்தி அந்த அம்பலப்படுத்துவதிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்வதற்கு ஒன்றிய அரசு அந்த திட்டத்தை நீட்டிக்க வைத்ததில் முக்கிய பங்காற்றியவர் திரு ரவிக்குமார் அவர்கள். போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் இப்படின்னா ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்னு ஒரு வகை இருக்கிறது. ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய ஓபிசி, எஸ்சி, எஸ்டி மற்றும் சிறுபான்மையினர் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த அந்த உதவித்தொகையையும் கூட இந்த ஒன்றிய அரசு யாருக்குமே அறிவிக்காமல் நிறுத்தி வைத்திருக்கிறது. அதனையும் விசிகவினுடைய villupuram நாடாளுமன்ற உறுப்பினரும் விசிகவினுடைய துணை பொதுச் செயலாளருமாகிய ரவிக்குமார் அவர்களும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவருமாகிய முனைவர் திருமா அவர்களும் சேர்ந்துதான் எக்ஸ்போஸ் பண்றாங்க. இதுல கூடுதல் ஹைலைட் என்ன அப்படின்னா, விசிகவிலிருந்து தமிழ்நாட்டில் தேர்ந்தெடுக்கப்பட்ட இரண்டு எம்பிக்கள் இரண்டு பேருமே முனைவர்கள், பிஹெச்டி முடித்து ஆய்வு முனைவர்களாக பட்டம் பெற்றவர்கள் இரண்டு பேரும். கல்வியினுடைய முக்கியத்துவம் என்ன, இந்த சமூகத்துக்கு கல்வியினுடைய பங்களிப்பு என்ன, எஸ்சி எஸ்டி மற்றும் மாணவர்களுக்கும் கூட கல்வியினுடைய முக்கியத்துவம் எந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்க்கப்பட வேண்டும் அப்படின்றதுல தொடர்ச்சியாக உழைத்திருக்கிறார்கள் அப்படின்றதனுடைய வெளிப்பாடுதான் post matric scholarship, pre matric ஸ்காலர்ஷிப்னு பார்த்து பார்த்து மாணவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய திட்டங்களில் ஒன்றிய அரசு எங்கெல்லாம் கோட்டை விட்டிருக்கிறது அப்படின்றத கண்டறிந்து சுட்டிக்காட்டிய தருணங்கள். இந்த ப்ரீமெட்ரிக் ஸ்காலர்ஷிப்பை ஒன்றிய அரசு நிறுத்தி இருக்கிறது. இதனையும் கூட லோக்சபா மக்களவையில தான் எழுப்பிய கேள்வியின் மூலமாக பெற்று அறிந்து கொண்டு அதனை தொடர்ந்து செயல்படுத்த வேண்டும் என்ற அழுத்தத்தை கொடுத்தது மட்டுமல்லாமல், நாங்கள் பழங்குடியினருக்கானவர்கள், நாங்கள் பட்டியல் சமூகத்துக்கானவர்கள்னு பிஜேபியோட கிளைம அது ஃபால்ஸ் கிளைம். உண்மையில் அவர்கள் எஸ்சி எஸ்டி மக்களின் மீது எந்த அக்கறையும் கொண்டிருப்பவர்களாக இல்லை. அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த ப்ரீமெட்ரிக் ஸ்காலர்ஷிப்பை கூட நிறுத்தி வைத்திருக்கிறார்கள் அவர்கள் அப்படின்றத எக்ஸ்போஸ் பண்ணது திருமாவளவன் அவர்களும் ரவிக்குமார் அவர்களும் இணைந்து பண்ணியிருக்காங்க. சரி, இது எல்லாமே அகில இந்திய அளவுல சொல்லலாம். ஆனா தமிழ்நாட்டுக்குன்னு குறிப்பா என்ன கோரிக்கைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, தமிழ்நாட்டுல எஸ்சி எஸ்டி மாணவர்கள், ஓபிசி மாணவர்கள் கல்வி உதவித்தொகை பெறுவதற்கான வருமான வரம்பு அப்படின்னு ஒன்று குறிப்பிடப்பட்டிருந்தது. ஒன்றிய அரசு சொல்லுகின்ற வருமான வரம்பு என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆண்டுக்கு இரண்டு லட்சம் ரூபாய். இரண்டு லட்சத்துக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் உதவித்தொகை. ஆனா பாருங்க, இடபிள்யூஎஸ்ல எட்டு லட்சம் வரைக்கும் இருக்கிறவங்க ஏழைகள் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த முரண்பாடுகளை சுட்டிக்காட்டி தமிழ்நாடு அரசுக்கு வலியுறுத்தி மாணவர்களினுடைய குடும்ப வருமானம் என்பது ஆண்டுக்கு எட்டு லட்சம் ரூபாயை உயர்த்தி அறிவிங்க, அப்பதான் அதிகப்படியான ஓபிசிக்களும் அதிகப்படியான எஸ்சிக்களும் அதிகமான எஸ்டிக்களும் இதன் மூலமா பலனடைவாங்கன்னு சுட்டிக்காட்டியது அடிப்படையில தமிழ்நாடு அரசு அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஓபிசி எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கான ஸ்காலர்ஷிப் பெறுவதற்கான இன்கம் லிமிட் என்பதை எட்டு லட்சமாக உயர்த்தி அறிவித்தது. இன்றைக்கு கோடிக்கணக்கான மாணவர்கள் அதன் மூலமாக பலனடைந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னா அந்த கோரிக்கையை தமிழ்நாடு அரசுக்கு முன்வைத்து அதை நிறைவேற்றவும் வழி செய்தது விசிகவினுடைய villupuram நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர் ரவிக்குமார் அவர்களும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினரும் விசிக தலைவருமான முனைவர் திருமாவளவன் அவர்களும் தான். உலகம் முழுக்கவே இருக்கக்கூடிய ஆய்வறிஞர்கள் சுட்டி காட்டுவது என்ன அப்படின்னா, பெண்களினுடைய வருமானம், பெண்களினுடைய சுகாதாரம், பெண்களினுடைய ஆரோக்கியம் அப்படின்ற அடிப்படையில் அரசுகள் கவனம் செலுத்த வேண்டும். ஏனென்றால் அவர்கள் மிகவும் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றத தொடர்ந்து உலக அளவில் இருக்கக்கூடிய தன்னார்வலர்களும் செயற்பாட்டாளர்களும் வலியுறுத்திட்டு தான் இருக்காங்க. இந்தியாவில் எடுத்துக்கொண்டோம் என்றால் சமீபத்துல நம்ம வீடுகளை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியிலேயே பல பேர்கிட்ட பார்த்திருப்போம், கர்ப்பப்பை புற்றுநோயால பாதிக்கப்பட்டு அவர்களுக்கு கர்ப்பப்பை நீக்கம் அப்படின்றது நடைபெறும். அந்த கர்ப்பப்பை புற்றுநோயை ஆரம்ப கட்டத்திலேயே பார்த்தால் அதனை சரி செய்து விட முடியும் அப்படின்றது ஒரு கூறு. அதை ஆரம்பத்திலேயே சரி செய்ய வேண்டும் அப்படின்னா கிராமப்புறங்கள்ல இருக்கிறவங்க எங்க போவாங்க? அவங்க சென்னையில வந்து மதுரையில வந்து அப்போலோ மாதிரியான சென்டர்கள்ல அரசு ஓமந்தூரார் மருத்துவமனையில செலவு இல்லாட்டினாலும் கூட அவங்க சென்னை வரைக்கும் வந்துதான் அதை பெற முடியுமா அப்படின்ற கேள்வி எல்லாம் தாண்டி villupuram மாவட்டத்துல பன்னெண்டு புள்ளி ஐந்து எட்டு லட்சம் செலவுல நூத்தி முப்பது துணை சுகாதார நிலையங்கள், துணை சுகாதார நிலையங்களுக்கு கர்ப்பப்பை புற்றுநோயை கண்டறிவதற்கான கருவிகளை வழங்குவதற்கு ஏற்பாடு செய்தவர் முனைவர் ரவிக்குமார் அவர்கள். சர்வதேச தொண்டு நிறுவனத்தோட உதவியோட பதிமூணாயிரம் சுகாதார நிலையங்களுக்கு டிஜிட்டல் எக்ஸ்ரே கருவிகள் உள்ளிட்ட உபகரணங்களையும் கொண்டு போய் சேர்த்திருக்கிறார். இந்த ஆரம்ப சுகாதார நிலையமும் துணை சுகாதார நிலையமும் தான் கிராமப்புறங்கள்ல மக்களுக்கு உள்ளங்கை நெல்லிக்கனி. அவங்க உடனடியா போய் பயன்பெறக்கூடிய இடம் அதுவாகத்தான் இருக்கு. ஏதோ ஒரு பிரச்சனையா டக்குன்னு போய் ஒரு துணை சுகாதார நிலையத்துல போய் ஒரு ஊசியை போட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போயிட்டு வருவாங்க. அங்க கர்ப்பப்பை புற்றுநோயை கண்டுபிடிக்கிறதுக்கான கருவிகளை வாங்கி கொடுப்பது அப்படின்றது வந்து மக்களின் மீது கொண்டிருக்கக்கூடிய அக்கறையும் அங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கான ஒரு நல்ல வெளிச்சத்தையும் உருவாக்குவதற்கு இது உதவிகரமானதாக இருக்கும் அப்படின்றதுதான் இதிலிருந்து தெரிய வருகிறது. இந்த திட்டம் villupuramத்தில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் செயல்படுத்தப்பட வேண்டும் அப்படின்றது கோரிக்கை. ஒன்றிய அரசும் மாநில அரசும் கூட அதை பரிசீலனை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னா விதை villupuramத்துல எம்பி ரவிக்குமார் அவர்கள் போட்டது அப்படின்றது இதன் மூலமாக தெரியும். கோவிட் காலத்துல இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு மருத்துவமனைகள்ல, அரசு மருத்துவமனைகள்ல இந்த ஆக்சிஜன் உற்பத்தி நிலையங்கள் அப்படின்றது இல்லாம பட்ட அவஸ்தைய நம்ம பார்த்திருந்தோம். அப்போ villupuram மாவட்டத்துல முண்டியம்பாக்கம் மருத்துவக் கல்லூரியில் ஒரு ஆக்சிஜன் பிளான்ட் உருவாக்குனா அது villupuramத்துக்கே பெரிய ஒரு பயனை தரும் அப்படின்னு கருதி என்எல்சி நிறுவனத்தினுடைய கார்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபண்டை இந்த திட்டத்துக்காக பயன்படுத்துவதற்கு வலியுறுத்தி அதை பெற்று முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரியில இன்றைக்கு ஆக்சிஜன் உற்பத்தி மையம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது, ஐநூறு படுக்கைகள் ஆக்சிஜன் வசதியோடு உருவாக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னா அதையும் செய்து கொடுத்தவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் villupuram நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார். இதை தாண்டி இலங்கை தமிழர்கள் அப்படின்ற உணர்வு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் மனதோடு பதிந்தது. அங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் இங்கு வந்து அகதியாக சிரமப்படக்கூடாது அப்படின்ற அடிப்படையில பலரும் பல காலமாக போராடி கொண்டிருக்கிறார்கள் அவர்களுடைய முன்னேற்றத்திற்கு. அந்த வகையில கீழ்ப்புத்துப்பட்டு அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய இலங்கை தமிழர் மறுவாழ்வு மையத்தில் நானூத்தி நாற்பது வீடுகள் இன்னைக்கு புதுசா கட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த நானூத்தி நாற்பது வீடுகள் கட்டி அங்கிருப்பவர்களுக்கு நல்வாழ்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தவர் villupuram நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ரவிக்குமார் அவர்கள் தான். அவருடைய கோரிக்கையின் அடிப்படையில தான் இன்றைக்கு அங்க நானூத்தி நாற்பது வீடுகள் கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றன. இருளர் பழங்குடியினர் villupuram மாவட்டத்துல அதிகமானோர் இருக்கிறாங்க, அவங்களும் கஷ்டப்படுறாங்கன்ற அடிப்படையில கிட்டத்தட்ட ஐநூறு வீடுகள் அவர்களுக்கு கட்டித்தரப்படுகின்றன. அதற்கும் வழிவகை செய்தவர் திரு ரவிக்குமார் அவர்கள் தான் அப்படின்றது அவருடைய ரெக்கார்ட்ஸ்ல பார்க்க முடிகிறது. இதில் கூடுதலாக பள்ளி கல்லூரிகளுக்கான, குறிப்பாக அரசு பள்ளிகளுக்கான மேஜைகளை வாங்கி கொடுப்பது, வகுப்பறைகளை கட்டி கொடுப்பது, எஸ்டி இடஒதுக்கீட்டை இருபத்தி ஓரு சதவீதமாக அதிகரித்து வழங்குவது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை தொடர்ச்சியாக முன்வைத்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமாகிய திரு ரவிக்குமார் அவர்கள். இந்த ட்ராக் ரெக்கார்டோட தான் அவரு இந்த களத்தில் நிற்கிறார். villupuram பகுதியில் இருப்பவர்களிடம் பேசும் பொழுது ரவிக்குமார் அவர்களுடைய பணிகள் இங்கு இருக்கக்கூடிய எல்லோருக்கும் நேரடியாக போய் சேர்ந்திருக்கின்றன அப்படின்ற அந்த தகவலை பார்க்க முடிகிறது. அங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களா இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய செயற்பாட்டாளர்களா இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய மனித உரிமை ஆர்வலர்களாக இருக்கட்டும், எல்லாரோடும் தொடர்ச்சியாக பேசி உரையாடி கிராமப்புறங்கள்ல இருந்து அவங்களுக்கு என்ன தேவைன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதை நாடாளுமன்றத்துக்கு எடுத்துட்டு போய் கவனப்படுத்துறது அப்படின்றது அவருடைய முக்கியமான ரோலாக சொல்லப்படுகிறது. இந்த ரோல் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டியை அவர் கரெக்டா செஞ்சிருக்கிறார் என்ற அந்த அடிப்படையில் தான் இந்த முறை பானை சின்னத்தில் ரவிக்குமார் அவர்கள் போட்டியிடுகிறார். ரிசல்ட் என்ன மாதிரி வருது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். இதே போல மற்ற சில வேட்பாளர்கள், மற்ற சில முக்கிய நபர்களினுடைய ட்ராக் ரெக்கார்ட்ஸை பேரலையில் தொடர்ந்து பேசலாம். நன்றி.